கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆவியானவர் நம்மோடு கூட பேசும்படியாக ஒரு வார்த்தையை என் இருதயத்திலே தந்தார். அந்த வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அநேக நேரங்களிலே நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசி கர்த்தரை வேதனைப்படுத்துகிற அல்லது வருத்தப்படுத்துகிற அநேக சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் காணப்படும் வாழ்க்கையிலே. ஆனால் நம்ம அதை நினைத்து பார்க்கறதில்ல. கர்த்தர் வருத்தப்படுவாரா? நமக்கு இருக்கிற நெருக்கத்தில், கஷ்டத்தில் சில நேரம் மனம் பதறி பல வார்த்தைகளை பேசும்போது கர்த்தர் அதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருப்பாரா? இல்லை அவரும் வருத்தப்படுவாரா? அவர் வேதனைப்படுகிற அனுபவம் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அதே வேத புத்தகத்தின் அடிப்படையிலே, வசனத்தின் அடிப்படையிலே உங்களோடு கூட அந்த வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்திலே முதல் பாகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள். ஆமென். ஆனாலும் எதினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். இந்த மல்கியா தீர்க்க தரிசனம் 2வது அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலே இருந்து நான் பார்க்கும்போது ஆசாரியர்களை குறித்து கர்த்தர் வேதனைப்படுகிறதான சில அனுபவங்கள் அந்த அதிகாரம் முழுவதும் வருகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் எடுத்து நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? ஆமென், அல்லேலூயா. கர்த்தரை நாம் வருத்தப்படுத்துகிற அனுபவங்கள் இருக்கிறதா? அவனமே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தில் அதனுடைய 2வது பாகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கேளுங்கள், நீங்கள் மனுஷரை விசனப்படுத்துகிறது போதாதென்று என் தேவனை விசனப்படுத்த பார்க்கிறீர்களோ என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். மனுஷனை தான் விசனப்படுத்துறீங்க, அது போதாதென்று கர்த்தரையும் விசனப்படுத்த பார்க்கிறீர்களோ என்ற ஒரு கொஸ்டினோட அந்த இடத்துல முடிக்கிறார். அப்போது நம்முடைய இந்த நாட்களிலே இருக்கிறதான வாழ்க்கை முறை அனுபவங்களிலே நாம் அநேக நேரங்களில் ஒருவேளை மனுஷங்களுக்கு விரோதமாக நாம் பேசியிருப்போம். அது சகஜம். சில நேரங்களில் மனிதர்களுக்கு விரோதமாக சிலர் பேசுவாங்க, மனிதர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவங்க இருக்கிறாங்க.
இது இருக்கிறது, அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அது கூட கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். மனிதனுக்கு விரோதமாக ஒரு மனிதன் செயல்படுவது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். ஏன்னா கர்த்தர் சொல்லுகிறது என்னன்னா, உங்கள் சத்துருக்களை கூட நீங்கள் சிநேகியுங்கள். அதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய பிரமாணம். ஆமென், அல்லேலூயா. உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் என்ன செய்யணுமா? ஆசீர்வதிக்கணுமா. இப்படி கர்த்தர் அந்த இதை வண்ணமே நான் நிறுத்துகிறேன். ஏன்னா கர்த்தருடைய காரியங்கள் உலக காரியங்களுக்கும் கர்த்தருடைய காரியங்களுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கிறது. உலகத்தில் இருக்கிறதான வரைமுறைகளுக்கும் வேத புத்தகத்தின் வசனங்களுக்கும் ரொம்ப வித்தியாசங்களை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்போது இங்கே இந்த ரெண்டு வசனத்தையும் பார்க்கும்போது, மல்கியா தீர்க்க தரிசனத்திலே பார்க்கும்போது, நீங்கள் வார்த்தைகளினால் என்ன செய்கிறீங்க, வருத்தப்படுத்துகிறீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் மனுஷனை விசனப்படுத்துகிறது போதாதென்று என் தேவனையும் விசனப்படுத்த பார்க்கிறீர்களோ என்று அவர் கேட்கிறார். அப்போது நம்ம இன்றைக்கு நினைக்கலாம், ஒருவேளை நம்ம ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகளாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பல பிரிவை சார்ந்த கிறிஸ்தவ தெய்வ பிள்ளைகள் ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். நம்ம நினைக்கலாம், நான் இது எப்போ தான் கர்த்தரை நான் வேதனைப்படுத்தினேன், ஆமென், கர்த்தரை நான் எப்போ விசனப்படுத்தினேன், அவர் வேதனைப்படும்படியாக நான் என்ன பேசினேன், அவருக்கு விரோதமாக நான் என்ன செய்தேன், இல்லையா, என்ன வார்த்தை என்னுடைய வாயிலிருந்து புறப்பட்டதென்று நாம் ஒருவேளை யோசிக்கலாம். ஐயோ, நான் அப்படி ஒன்று செய்யவில்லையே. ஆனால் நம்மை தெரியாமலே அநேக நேரங்களிலே நாம் கர்த்தரை வேதனைப்படுத்துகிறோம். ஆமென். கர்த்தரை வேதனைப்படுத்துகிறோம் என்றால் நாம் தேவ மனிதர்களுக்கு விரோதமாக பேசுகிற வார்த்தைகள் கூட கர்த்தர் வேதனைப்படுகிறார். ஆமேன். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். அநேக வசனங்களை நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வேதத்தை சுமக்கிற, கர்த்தருடைய வார்த்தையை சுமக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக நாம் ஒரு வார்த்தையை பேசினால் கூட கர்த்தர் வேதனைப்படுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே அந்த விஷயத்தில் கூட நம்ம ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் வேதத்தின் அடிப்படையிலே கர்த்தர் எதனால் அவர் வேதனைப்படுகிறார், ஆமேன், அவர் எதுக்கு வருத்தப்படுகிறார் என்று நம்ம பார்ப்போம்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 48வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். ஆமென். அப்போது கர்த்தரை கூப்பிடாமல் ஒரு தேவ பிள்ளை இருக்கும்போது, ஆமென், ஹல்லேலூயா, கூப்பிடுகிறது என்றால் என்ன? தேவைக்கு மாத்திரம் கூப்பிடுகிறதா? ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய தேவைகளை மட்டும் தேவனுடைய சமூகத்திலே சொல்லி ஜெபிக்கிற பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து மாற வேண்டும், மாற வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா.
கூப்பிடுகிறது என்று சொல்லும்போது நாம் கர்த்தரை அதாவது ஆபத்து நேரத்தில் கூப்பிட சொல்லியிருக்கிறார். அவர் நம்ம தேவையோடு இருக்கும்போது கூப்பிட சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆமேன். நெருக்கத்தில் கூப்பிட சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு தெய்வம் நமக்கு இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. எந்த ஒரு தெய்வமும் நீ நெருக்கப்படும் போது, நீ கஷ்டப்படும் போது, நீ வியாதியில் இருக்கும்போது, நீ சங்கடத்தில் இருக்கும்போது, நீ அழும்போது, நீ தேவையோடு இருக்கும்போது, ஹல்லேலூயா, நீ வருத்தப்படும் போது என்னை கூப்பிடு என்று உலகத்தில் எந்த மத தெய்வங்களும் சொன்னதாக இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் சொல்லுகிறார், நீ கஷ்டப்படுகிறியா, நீ என்னை நோக்கி கூப்பிடு. ஆமென், ஹல்லேலூயா. வருத்தப்படுறியா, என்னை கூப்பிடு. நெருக்கத்தில் இருக்கிறியா, என்னை நோக்கி கூப்பிடு. ஆமென், ஹல்லேலூயா. தேவையோடு இருக்கிறியா, நீ என்னை நோக்கி கூப்பிடு. ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் ஏற்றது போல கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளையை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், நான் உன் கண்ணீரை துடைப்பேன், நீ என்ன கூப்பிடுப்பா, என்ன நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிற, நெருக்கத்தில் இருக்கிறியா, தேவையோடு இருக்கிறாயா, நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்கிறார். அப்போது நம்ம கூப்பிடாமல் இருக்கிற வேளையிலே கர்த்தர் வருத்தப்படுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் நாம் அவரை குறித்து இன்னும் ஒரு செக்ஷன் பார்ட்டிகள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு தர மக்கள் செய்கிறதான காரியங்கள் அவரை குறித்து மனம் சலித்து போகிறார்கள். ஆமென். நீ என்னை குறித்து மனம் சலித்து, நம்ம அதாவது மனம் சலித்து போகும்போது கர்த்தர் வருத்தப்படுகிறார். ஆமென். என்ன ஜெபித்து என்ன கண்டோம், சர்ச்சுக்கு போய் என்ன கண்டோம், வேதம் வாசித்து என்ன கண்டோம், இது ஒரு மன சலிப்பு. ஒருவேளை நாம் கேட்கிற காரியங்கள் சற்று தாமதமாகலாம், அது கிடைக்க தாமதமாகலாம், ஒரு விடுதலையாக இருக்கலாம், ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம், ஒரு நன்மையாக இருக்கலாம். அது நமக்கு நம்ம நினைக்கிற நேரத்தில் கிடைக்காவிட்டால் மனம் சலித்து போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இது எல்லா தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வருகிறதான ஒரு காரியம்தான். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீ மனம் சலித்து போனால் நான் வருத்தப்படுவேன். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா நாம் கேட்கிற காரியங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் ஏற்ற நேரத்திலே தகுந்த நேரங்களிலே தந்து ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமென். ஆகவே தெய்வ பிள்ளைகளாகிய நாம் இந்த காலை வேளையிலே கர்த்தரை நாம் கூப்பிடாமல் இருக்கக்கூடாது. கர்த்தரை பற்றி நாம் மனம் சலித்து போகிறவர்களாகவும் இருக்கக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது அவர் வருத்தப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இன்னும் நாம் பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதனுடைய 43வது அதிகாரம் 24வது வசனத்தை பார்ப்பீங்கன்னா, ஏசாயா 43:24 நம்ம பார்த்தோம்னா, நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் நிணத்தினால் என்னை திருப்தியாக்காமலும், ஆமென், உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய். ஆமென், ஹல்லேலூயா. இங்கே அழகாக அதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நான் உன்னிடத்தில் பணத்தை கேட்கல, அப்படி அநேக வசனங்கள் அதற்கு மேலே வருகிறது. மிகச் சுருக்கமாக எடுக்க வேண்டிய கட்டாயத்தினால் நான் ஒரு சில வசனங்களை மட்டும் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். பலிகளின் நிணத்தினால் என்னை திருப்தியாக்காமலும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நீ பலியினால் என்னை திருப்தியாக்கவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம வசனத்தில் பார்த்தோம்னா பலி பழைய ஏற்பாட்டு காலத்திலே, நியாயப்பிரமாண காலத்திலே எல்லாற்றுக்கும் பலி செலுத்தி நிவாரணத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஆமென். பாவத்திற்காக, குற்றத்திற்காக, அக்கிரமத்திற்காக தங்களால் இயன்றபடி புறா குஞ்சுகளை, ஆடு மாடுகளை என்ன செய்தாங்க? பலி செலுத்தினாங்க. ஆமென். ஆனால் நம்ம புதிய ஏற்பாட்டு சபை தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவர் பலியானதுனால நாம் பலி செலுத்த வேண்டிய தேவையில்லை. அந்த பலிக்கு பதிலாக ஹல்லேலூயா நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு வசன ஞாபகத்துக்கு வருகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 50வது சங்கீதம் அதனுடைய 23வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பாகம், ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஆமேன், ஹல்லேலூயா. அவன் நம்ம எபிரேயரில் அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபம் எழுதும்போது அழகாக ஒரு வசனத்தை எழுதுவார். 13வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிற ஒரு பலி ஸ்தோத்திரம் செலுத்துகிறது. ஆமேன். அப்போது ஸ்தோத்திர பலி நாம் செலுத்தும் போது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பல பிரிவுகளை சார்ந்த தேவ பிள்ளைகள் கிறிஸ்தவத்தில் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறாங்க, அதிகமாக. ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனை சபைகளில் இன்றைக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறாங்க. ஆமேன், ஹல்லேலூயா. ரொம்ப கவனமாக யோசித்து செயல்படுங்க. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறான். ஆமீன், ஹல்லேலூயா. இன்னொன்று, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. இதை கர்த்தர் விரும்புகிறார். இதை நாம் செலுத்தாவிட்டால் கர்த்தர் வருத்தப்படுகிற தேவனாயிருக்கிறார். சர்ச்சில் இன்னைக்கு எத்தனை தேவ மனிதர்கள், பாரம்பரிய சபைகளுக்கு போகிற தேவ பிள்ளைகளே, ஸ்தோத்திர பலி போடுறாங்களா? சபையில் ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிறீங்களா? ஸ்தோத்திரம் சொல்ல வெக்கப்படுறீங்களா? ஹல்லேலூயா. ரொம்ப நிதானிக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிற நம்மை நாமே நிதானிக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், ஸ்தோத்திர பலி நீ பண்ணுவாயானால், நீ ஸ்தோத்திரம் செலுத்துவாயானால் நீ என்னை மகிமைப்படுத்துகிறாய். ஆமீன். ஸ்தோத்திரம் என்று சொல்லும்போது கர்த்தருக்கு மகிமை, தேவனுக்கு மகிமை என்று நாம் செலுத்துகிறோம். ஆமீன், ஹல்லேலூயா. அது அவரை துதிக்கும் உதடுகளின் கனி, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு கனியாக கர்த்தர் அதை பார்க்கிறார். ஆமீன். அது ஸ்தோத்திரமாக இருக்கட்டுமே. சபைகள் இன்றைக்கு எப்படி ஸ்தோத்திரங்களை செலுத்த வெட்கப்படுகிறீங்களா, இல்லை கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறீங்களா என்பதை சற்று நிதானித்து பாருங்க, யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் ஒன்றுதான். பைபிள் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, எல்லாருக்கும் ஒரே வேதாகமம் தான். ஆனால் போதிக்கிறவர்கள் இன்றைக்கு எப்படி போதிக்கிறார்கள் என்பதை பார்த்து சிந்தித்துக் கொள்ளுங்கள் தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா. போதிக்கிறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் போதிக்கட்டுமே. உங்கள் கரங்களில் இருக்கிற பைபிளை நீங்கள் அதிகமாக வாசிங்க. கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி கீழ்ப்படிந்து ஹல்லேலூயா. வேத வசனத்தை சரியாக போதிக்கிற இடங்களை நாடி செல்லுங்க. காலம் சமீபமாக இருக்கிறது. ஆமேன். கடைசியில் கைவிடப்பட்டவர்களாய் நாம் நிற்கதியாக நிற்காதபடிக்கு தேவ சமூகத்திலே ஹல்லேலூயா வசனங்களின் ஆழங்களை புரிந்து கொண்டு, ஏதோ பாரம்பரியம், நான் இந்த சர்ச்சில் பிலீவராக இருக்கிறேன், இந்த சர்ச்சில் மெம்பராக இருக்கிறேன் என்கிறதான ஒரு பெருமை நம்மை விட்டு நீங்கி போகட்டும். ஆமேன். ஹல்லேலூயா. மிக தாழ்மையோடு இந்த வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நம்முடைய வாய்களிலிருந்து ஸ்தோத்திர பலியை நாம் செலுத்தாவிட்டால் கர்த்தர் வருத்தப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. இன்னுமாக நம்ம பார்த்தோம்னா, ஒரு வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 13, 14 ஆகிய வசனங்களை பார்த்தீங்கன்னா, மல்கியா தீர்க்க தரிசனம் 3வது அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்களை பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுக்கள் கடினமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே மல்கியா தீர்க்க தரிசனத்தில் பார்க்கும்போது, நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுக்கள் கடினமாய் இருக்கிறது. நாம் கர்த்தரை கடினமாக சில நேரங்களில் சிலர் பேசுகிறத கேள்விப்பட்டிருக்கிறோம். சில வேதனையான சில நேரங்களில் இழப்புகள் வரும்போது ரொம்ப ரொம்ப மோசமாக, அது வார்த்தையினால் வாயினால் சொல்ல நான் விரும்பவில்லை, அப்படி கர்த்தரை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்ல அநேகரை பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, கடினமான பேச்சுகள் வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. அப்படி பேச வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்கிறார், எனக்கு விரோதமாக நீங்கள் பேசின பேச்சுகள் கடினமாக இருக்கிறதுப்பா, என்னால் அது சகிக்க முடியல. அப்போ நம்ம நினைக்கலாம், கர்த்தர் கூட அப்படி இருப்பாரா? ஹல்லேலூயா. அவருக்கு கூட எமோஷன்ஸ் இருக்குமா என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஆமேன். அதனால் மனம் போன வார்த்தைகளை நாம் பேசுகிறதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. ஆமேன். அவர் பரலோகத்தில் இருக்கிறார், நாம் பூமியில் இருக்கிறோம். நம்முடைய வார்த்தைகள் சுருக்கமாக இருக்க வேண்டும். ஆமேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், ரொம்ப கடினமாக பேசிட்டீங்க, அதை என்னால் என்ன செய்ய முடியல, சகிக்க முடியல. ஹல்லேலூயா. ஆனாலும் உமக்கு விரோதமாக என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா. பேசிவிட்டு சொல்லுகிற அடுத்த வார்த்தை, நான் என்னதான் பேசினேன், நான் அப்படி என்னதான் பேசினேன் அப்படி நம்ம ஒருவேளை நினைக்கிறோம். ஹல்லேலூயா. ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில் உலகத்தில் வாழும்போது பல கடினமான பாதைகள் சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும். அந்த நேரத்தில் ஹல்லேலூயா கர்த்தரை வேதனைப்படுத்துகிற, கர்த்தரை விசனப்படுத்துகிறதான கடினமான வார்த்தைகள் ஹல்லேலூயா பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாய்களிலிருந்து வராதபடிக்கு நம்முடைய நாவுகளை நாம் காத்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா கர்த்தர் அதில் அவர் வேதனைப்படுகிறார், அவர் விசனப்படுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆகவே கடினமான வார்த்தைகள் வேண்டாம். அடுத்த வசனத்தில் தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறது விருதா என்று கேட்கிறாங்க. அநேகரை பார்த்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நான் கர்த்தரை சேவித்து என்ன பார்த்தேன்? ஹல்லேலூயா. நான் இத்தனை காலம் நான் ஜெபித்தேனே, இத்தனை காலம் சர்ச்சுக்கு போனேன், இத்தனை காலம் நான் காணிக்கை கொடுக்குறேன், நான் உபவாசித்தேன், நான் பைபிள் படிக்கிறேன், நான் எல்லாம் செய்தேன், இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படி சொல்கிற அநேகர் இருக்கிறாங்க, அநேகர் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் வேதனைப்படுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நம்முடைய வாயிலிருந்து அப்படிப்பட்ட வார்த்தைகள் புறப்பட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. நம்முடைய நினைவுகள் அவருடைய நினைவுகளும் அல்ல. ஹல்லேலூயா. நம்முடைய வழிகள் அவருடைய வழிகளும் அல்ல. அவர் நம்ம ஒரு வழியை போக வேண்டும் என்று நம்ம யோசித்து வைத்திருப்போம். ஆனால் கர்த்தர் ரூட்டை மாற்றுவார். உடனே ஐயையோ, நான் இந்த ஈஸியான பாதையிலே போகலாம் என்று நினைத்தேனே, ஆனால் கடினமான பாதையிலே கர்த்தர் வழி நடத்துகிறாரே என்று சொல்லி அவர் எதுக்கு நான் ஜெபிக்கிறேன், எதுக்கு நான் கர்த்தரை ஆராதிக்கிறது, எதற்கு வேஸ்ட்டு, அப்படிப்பட்டதான வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் என்று ஒருபோதும் புறப்பட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் வேதனைப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னுமாக நாம் பார்த்தோம்னா ஒரே ஒரு வசனத்தை கூட நான் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 6, 7 ஆகிய வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, கடைசியாக ஆசாரியர்களை குறித்து கர்த்தர் சில காரியங்களை சொல்கிறார். ஆமென். கர்த்தருடைய ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களை குறித்து கர்த்தர் அவர் வேதனைப்படுகிற சில காரியங்கள் மல்கியா 1:6-7 பார்த்தீங்கன்னா, குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே, நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அல்லேலூயா. அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். அடுத்த வசனம், என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே, ஆனாலும் உம்மை எதனாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள். கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்றென்று நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. ஆமென், ஹல்லேலூயா. இது இந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறதான காரியங்கள். மிகுந்த தாழ்மையோடு மிகுந்த பயத்தோடு இந்த வார்த்தையை நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகள், ஆமென், ஹல்லேலூயா. ஒரு குமாரன் தன் பிதாவை கனம் பண்ணுகிறான். அது மாதிரி ஊழியக்காரன் எஜமானே கனம் பண்ணுகிறான். ஆனால் கர்த்தர் கேட்கிறார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே? ஆமென், ஹல்லேலூயா. நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? நீங்கள் பிதாவாக எடுத்துக்கொண்டீங்கன்னா எனக்கு நீங்கள் கொடுக்குற கனம் என்ன? நான் ஒருவேளை எஜமானா இருந்தால் நீங்கள் ஊழியக்காரராகிய நீங்கள் எனக்கு தருகிற பயம் எங்கே? ஹல்லேலூயா. என்னை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, எந்த விதத்தில் வைத்து பார்க்குறீங்க என்று கர்த்தர் கேட்கிறார். ஆமென். கர்த்தருடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை பார்த்து இன்றைக்கு அநேக இடங்களிலே கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. அநேக தேவ மனிதர்களால் மிகுந்த பயத்தோடு இந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். அநேக தேவ ஊழியர்களால் கர்த்தருடைய நாமம் அசட்டை பண்ணப்படுகிறது. ஆமென். கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. கர்த்தர் வருத்தப்படுகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதனால் அசட்டை பண்ணணும் என்று அசட்டை பண்ணிவிட்டு திரும்பவும் ரொம்ப பெர்ஃபெக்டாக திரும்பவும் கர்த்தரிடத்தில் நாங்கள் எது என்னதான் செய்தோம் என்று கேட்கிறதான மனிதர்கள் இருக்கிறாங்க. அதற்கு கர்த்தர் சொல்கிற, என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே. ஆமென். அசுத்தமான வார்த்தைகள். ஆமென், அல்லேலூயா. அசுத்தமான அப்பம் என்று சொல்லும்போது கர்த்தர் ஜீவ அப்பமாக இருக்கிறார். கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிறதான ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜீவனுள்ள வார்த்தைகள். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு வசனத்தை மாற்றி போதிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. அசுத்தமான அப்பம். ஆமென். எப்படியும் இருக்கலாம். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இயேசு கல்வாரி சிலுவையிலே நிவர்த்தி செய்து விட்டார், உண்மைதான். ஆனால் அதனால தான் மனம் போன போக்கிலே போகலாமா? இல்லை, இல்லை. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு பயந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அசுத்தமான அப்பத்தை படைக்கிறவர்களால கர்த்தர் வருத்தப்படுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. மனம் போல பேசுகிறாங்க. தேவ சமூகத்திலே பரிசுத்த ஸ்தலத்திலே நின்று உலக காரியங்களை, ஹல்லேலூயா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜனங்களை எப்படியாவது மகிழ்விக்க வேண்டும், ஜனங்களை சிரிக்க வைக்க வேண்டும், ஜனங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ண வேண்டும். அவங்க எப்படியாவது ஒரு 2 மணி நேரம் மகிழ்ச்சியாக சந்தோஷத்தோடு ரொம்ப ஜாலியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவ சமூகத்திலே வார்த்தைகளுக்கு பதிலாக உலக காரியங்கள், உலக சம்பவங்கள், ஹல்லேலூயா, சிரிக்கக்கூடிய காரியங்களை அநேக ஆவிக்குரிய போதகர்கள் கூட பகிர்ந்து கொள்வது ரொம்ப வேதனைக்குரிய காரியங்கள். ஆமென், ஹல்லேலூயா. அதை தான் கர்த்தருடைய பார்வையில் அவர் சொல்கிற அசுத்தமான அப்பங்கள். ஹல்லேலூயா. வார்த்தைகளை மாற்றி பேசுவது, வார்த்தைகளை திரித்து பேசுவது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னொன்று, கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்று என்று நீங்கள் சொல்லுகிறதுனால் அல்லவோ. ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தருடைய பந்தியை குறித்ததான ஒரு பயம் இன்றைக்கு இல்லை. ஹல்லேலூயா. ராபோஜன பந்தி திருவிருந்து என்று நாம் சொல்கிறோமே. ஹல்லேலூயா. பரிசுத்தத்தோடு தேவ பயத்தோடு ஹல்லேலூயா ஆசரிக்க வேண்டிய கர்த்தருடைய பந்தி எண்ணப்படாமற் போகிற ஒரு காலத்தில் இருக்கிற எந்த பயமும் இல்லை. ஹல்லேலூயா. எப்பேற்பட்டவரும் எடுக்கலாம். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எதை பற்றியும் யோசிக்காதபடிக்கு எல்லாருக்கும் சின்ன குழந்தைகளிலிருந்தே கர்த்தருடைய பந்திகள் இன்றைக்கு கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. இயேசு சொன்னார், ஹல்லேலூயா, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று கர்த்தர் சொன்னார். அதற்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கர்த்தர் வசனத்தில் வைத்திருக்கிறார். அதை எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஹல்லேலூயா ஹல்லேலூயா அவரை விசனப்படுத்துகிற அளவில் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆமீன். அதனால கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவர் விசனப்படுகிறார், அவர் வேதனைப்படுகிறார். ஆமீன், ஹல்லேலூயா. எதனாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள்? பொல்லாப்பு செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவர்கள் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறார் என்றும் நியாயந்தீர்க்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. ஆமீன். ஆன்சரை அங்கே கொடுத்திருக்கிறாருங்க. ஆமீன், ஹல்லேலூயா. எதற்கு கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீங்கன்னா, இங்கே ஒரு மூன்று காரியங்கள். இன்னொன்று, பொல்லாப்பு செய்கிறவனை கர்த்தருடைய பார்வைக்கு நல்லவன் என்று சொல்லுகிற ஒரு காலம். அல்லேலூயா. என்னதான் பொல்லாப்பு சொல்லட்டும், வசனத்தை எப்படி தான் பேசட்டும், ஆராதனை எப்படி தான் நடத்தட்டும், அல்லேலூயா, கர்த்தர் என்னதான் சினிமா பாட்டு தான் பாடட்டுமே, விசில் அடிக்கட்டுமே, என்ன செய்தாலும் பொல்லாப்பு செய்கிறவனை கர்த்தருடைய பார்வைக்கு நல்லவன் என்று சொல்லுகிறீங்க. இன்னொன்று, அப்படிப்பட்டவர்கள் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறார். அப்பேற்பட்டவர்கள் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்கிறது அதை விட கொடுமை. பொல்லாப்பு செய்கிறது ஒரு கொடுமை, அவன் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறீர் என்று சொல்கிறீங்க, அதனால கர்த்தர் வருத்தப்படுகிறார். அதாவது தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை இல்லை, கிருபையின் காலம், கர்த்தர் எல்லாவற்றையும் அமைதியாய் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதனால ஜனங்களுக்கு தேவ பயம் அற்று போயிற்று. ஆமென். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு இல்லையே, நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம், நாங்கள் சந்தோஷமா, எங்களை மாதிரி யார் இருப்பா? ஹல்லேலூயா. அப்படி என்று ஒரு கூட்டத்தார் இன்றைக்கு மார்தட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்களை பார்த்து கர்த்தர் வருத்தப்படுகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா பொல்லாப்பு செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்று சொல்லுறீங்க. ஹல்லேலூயா. அவன் கர்த்தரை பிரியப்படுத்துகிறான் என்று சொல்றீங்க, அவன் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்றீங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து நியாய தீர்ப்பு இல்லை, அது எங்கே நியாய தீர்ப்பு? நாங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறோம் என்று சொல்றீங்க. சங்கீதத்திலே வசனங்கள் ஒன்று எடுக்க நான் விரும்பவில்லை தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. என்ன அநியாயம் செய்தாலும் என்ன அக்கிரமம் செய்தாலும் கர்த்தர் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறார் என்ற நினைப்பு நமக்கு வேண்டாம். ஏன்னா இது கிருபையின் காலம், கிருபையின் வாசல் அடைபட போகும் முன்னதாக இப்பேற்பட்ட அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் ஹல்லேலூயா, நாம் ஒவ்வொருவரும் ஹல்லேலூயா கர்த்தருக்கு முன்பாக, ஆமென், ஹல்லேலூயா, அவரை பார்த்து நாம் சில நேரங்களில் மனம் சலித்து போகிறதுனால் கூட கர்த்தர் வேதனைப்படுகிறார். அப்பேற்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி இடாததுனால கர்த்தர் வேதனைப்படுகிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, மேட்டுமையான பேச்சுக்களினால கர்த்தர் என்ன செய்தார்? வேதனைப்படுகிறார். விரோதமான பேச்சுக்கள், கடினமான வார்த்தைகள், இதெல்லாம் கர்த்தர் சகிக்கல, அவருக்கு வேதனையாக காணப்படுகிறது. ஆமென். இன்னும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிற அனுபவங்கள். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எரேமியா 15:6 நீ என்னை விட்டு பின்வாங்கி போனாய். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது கடைசி வார்த்தையில் நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன். ஆமென். பின்வாங்கி போகிற அனுபவம். அநேகர் பின்மாற்றத்திற்குள்ளாக போகிறாங்க. ஏன்னா வசனம் இருதயத்திற்குள்ளாக இருந்தால் யார் என்னதான் சொன்னாலும் அந்த வார்த்தை அந்த மனிதனை வழி நடத்தும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு வார்த்தை இருதயத்திற்குள்ள இல்லை. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. நல்ல நிலமாக இருதயங்கள் இருந்தால் வார்த்தைகள் பலன் கொடுக்கும். இல்லை கற்பாறையோ முள்ளுள்ள இடங்களாக இருந்தாலா, ஹல்லேலூயா, அது பலன் கொடுக்க முடியாது. அப்பேற்பட்ட அனுபவத்தில் இருக்கிற இருதயங்களில் வார்த்தைகள் நிலைத்து இருக்காதபடியினால சில காரியங்களில் சில சமயங்களில் பின்வாங்கி போகிற அனுபவங்கள் காணப்படுகிறது. கர்த்தர் சொல்கிறார், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன். ஆமென். பின்மாற்றத்துக்குள்ளே இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தரை நன்றாக ஆராதித்த தேவ பிள்ளைகள், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதித்த தேவ பிள்ளைகள் இன்றைக்கு எத்தனையோ பேர் பின்வாங்கி இருக்கிறாங்க. கர்த்தரை விட்டு வெகு தூரம் போயிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நீங்கள் எத்தனை தூரம் போனாலும் உங்களுக்காக கர்த்தர் அத்தனை நேரம் காத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு இளைய குமாரன் தகப்பனுடைய வீட்டை விட்டு வெகு தூரம் போய்விட்டான். ஆமென். அந்த தகப்பன் அதோடு அவனை விட்டுவிடல. ஒவ்வொரு நாளும் அவனுக்காக அந்த தகப்பன் காத்திருந்தார், காத்திருந்தார். அவன் வருகிறது வரை அவனுக்காக காத்திருந்தார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் நினைத்தபடி அவன் ஒரு நாள் திரும்பி வந்தான். ஆமென். ஆகவே பின்மாற்றத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரை விட்டு வெகு தூரம் போன தெய்வ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலே எது நிமித்தம் நீங்கள் பின்வாங்கி போனீங்களோ அதிலிருந்து மனம் திரும்பி இந்த காலை வேளையிலே மறுபடியும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் கடந்து வாங்க. தேவ சமூகத்திலே நீங்கள் கடந்து வாங்க. கர்த்தர் உங்களுக்காக காத்திருக்கிறார். உங்களை ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக இருக்கிறார். நீங்கள் திரும்பி வர தயாராக இருக்கிறீங்களா? ஆமென். ஹல்லேலூயா. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆமென், நம்முடைய வார்த்தைகளினால கர்த்தரை நாம் வருத்தப்படுத்த வேண்டாம். கர்த்தர் வேதனையோடு சொல்கிறார், உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரை வார்த்தையினாலே வருத்தப்படுத்துகிற அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. அவரை விட்டு பின்வாங்கி போகிற அனுபவங்கள் வேண்டாம். ஹல்லேலூயா. அவருக்கு விரோதமாக பேசுகிற அனுபவங்கள் வேண்டாம். அவரை கனவீனப்படுத்துகிற அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. சூழ்நிலைகளை பார்க்காதுங்க. சூழ்நிலைகளுக்கு மேலாக கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளில் நாம் அதை விட்டு நம்மளை கடக்க பண்ணுவார். அதற்கு முன்னதாக நாம் ரொம்ப ஆவேசப்பட்டு ரொம்ப மிஞ்சி பேசுகிற அனுபவங்கள். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவருடைய வேலைக்காக காத்திருக்க முடியாதபடிக்கு ஹல்லேலூயா ஏதோ எமோஷனில் பேசுகிறதான வார்த்தைகள் கர்த்தர் விரும்பவில்லை. ஆமென். ஹல்லேலூயா. அவர் ஹல்லேலூயா. நம்ம நினைக்கலாம், ஒருவேளை கர்த்தருக்கு கோபம் வரும், அவருக்கு கோபம் வரும், அவர் எரிச்சல் உள்ள தேவன். ஆமென். அவர் பட்சிக்கிற அக்கினி என்று பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. அவர் வேதனைப்பட்டிருக்கிறார், அவர் அழுதிருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் இரக்கம் உள்ள தேவனாகவும் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவருடைய குணாதிசயங்கள் பல இடங்களிலே பல விதங்களிலே செயல்படுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. சூழ்நிலைக்கு ஏற்றார் போல கர்த்தர் அழுகிறவங்க கூட அழுகிறார். ஹல்லேலூயா. கண்ணீர் வடித்த நேரத்தில் கண்ணீர் வடிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. வியாகுலப்பட்ட நேரத்தில் வியாகுலப்படுகிறார். ஆமென். அன்பு காட்ட வேண்டிய இடத்துல அன்பு காட்டுகிறார். அரவணைக்க வேண்டிய இடத்துல அரவணைக்கிறார். நம்மை போஷிக்க வேண்டிய இடத்திலே போஷிக்கிறார். நம்மை விடுவிக்க வேண்டிய இடத்திலே விடுவிக்கிறார். நம்மை சுமக்க வேண்டிய இடத்திலே அவர் சுமக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நம்மை தேற்ற வேண்டிய இடத்திலே நம்மை தேற்றுகிற தெய்வமாயிருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு தெய்வம் நமக்கு இருக்க எதற்கு நாம் அவரை வருத்தப்படுத்த வேண்டும்? கர்த்தரை வருத்தப்படுத்துகிற ஏதாவது காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால், இன்னும் அநேக வசனங்கள் உண்டு, ஆனாலும் இதோடு நான் நிறுத்த விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளை, ஏதாவது ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் கூட கர்த்தரை நாம் வருத்தப்படுத்த வேண்டாம். ஒரு மனிதனை நாம் வருத்தப்படுத்தினால் அந்த மனுஷனுடைய இருதயம் எவ்வளோ வேதனைப்படுகிறது. அப்போது அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த சர்வ வல்லமை உள்ள தேவனை வருத்தப்படுத்துகிற விஷயங்கள், ஹல்லேலூயா, வருத்தப்படுத்துகிறதான கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் இந்த காலை வேளையிலே மனம் திரும்ப வேண்டியது அவசியம். மறுபடியும் தேவ சமூகத்திலே திரும்பி வரும்போது அந்த தகப்பன், நல்ல தகப்பன் நம்மை சேர்த்து கொள்ள ஆவலாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் மன்னித்து மறுபடியும் தம் மண்டையிலே நம்மை சேர்த்து கொண்டு நம்மை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மை கரம் பிடித்து அவர் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, அநேக நேரங்களிலே அப்பா, ஹல்லேலூயா, எங்கள் வார்த்தைகளினால் உம்மை நாங்கள் வேதனைப்படுத்தி இருக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தாமல் உம்மை வேதனைப்படுத்தி இருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை குறித்து மனம் செலுத்தி பேசின அநேக அனுபவங்கள் உண்டு ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, எதெல்லாமோ பேசி இருக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் இந்த காலை வேளையிலே நாங்கள் அறிக்கை எடுக்கிறோம். கர்த்தர் மன்னிப்பீராக. ஒரு புது சிருஷ்டியாக மாற விரும்புகிறோம் கர்த்தாவே. இயேசுவே, இந்த நாள் காலை வேளையில் இதை கேட்கிற பிள்ளைகள் இந்த அனுபவத்தில் இருந்தார்கள் என்றால் கர்த்தர் அவர்களை திருப்பி கொண்டு வருவீராக ஆண்டவரே. ஒரு இளைய குமாரனை போல அல்லேலூயா திரும்பி வரட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா ஆண்டவரே. அப்பா, எத்தனை தூரம் அவர்கள் போயிருக்கிறார்களோ அத்தனை நேரம் நீர் காத்திருக்கிறீர் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு இந்த நாட்களிலே மறுபடியும் மனம் திரும்பி உம்மண்டையிலே சேர்க்கப்படட்டும் அப்பா. பின்மாற்றத்தின் அனுபவங்கள் மாறட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. கர்த்தரை கனவீனப்படுத்தின அனுபவங்கள் மாறட்டும் இயேசுப்பா. ஹல்லேலூயா தகப்பனே. ஹல்லேலூயா. பலிபீடத்திலே ஆண்டவரே அசுத்தமான அப்பங்களை செலுத்துகிற அனுபவங்கள் மாறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பலிபீடங்களை கர்த்தர் பரிசுத்தம் பண்ணுவீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பரிசுத்தம் உண்டாகட்டும், ஒரு உண்மையான மனம் திரும்புதல், ஒரு ரட்சிப்பு வெளிப்படட்டும் தகப்பனே. ஆண்டவரே, கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மகிமைப்படுவீராக. சகலத்தையும் அப்பாவுடைய திருப்பாதத்திலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.